திலகபாமா, அதாவது கேஸ்ட் சென்சஸ், கேஸ்ட் சர்வே, நீங்கள் வந்து கேஸ்ட் சர்வேயை மாநில அரசு எடுக்கணும் அப்படின்னு ஒன்றை வலியுறுத்துறீங்க. ஆனால் கேஸ்ட் சென்சஸ் தான் முக்கியம். கேஸ்ட் சர்வே எடுத்தாலும் இப்போ பிரியன் சார் குறிப்பிட்ட மாதிரி கடந்த வாரம் பாட்னா நீதிமன்றத்தில் நிதிஷ்குமார் கொடுத்ததை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்றம். அப்போ மத்திய அரசு எடுக்கும் பொழுது மட்டும்தான் அது ஆதாரப்பூர்வமாகவும் அரசியலமைப்பு அங்கீகாரத்தோடும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையை பிரியனும் முன்வைக்கிறார். செய்தியும் அதைத்தான் சொல்கிறது.
முடிச்சிட்டீங்களா? உங்க கேள்வி தொக்கி நிக்குதே, செய்தியோட நிறுத்திட்டீங்களே.
அதுதான் உங்ககிட்ட விளக்கம் கேட்கிறேன்.
ரைட். இந்த இன்றைக்கு சட்டமன்றத்தில் வைத்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார். சாரி, எனக்கு எக்கோவாகுது, டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இந்த
சரி பண்ண சொல்றேன் மேடம், ஆடியோல சரி பண்ண சொல்றேன், நீங்க பேசுங்க.
சர்வே எடுத்ததுனால கொடுக்கப்பட்ட இந்த இடப்பங்கீடை தள்ளுபடி செய்திருக்குதுங்கிற தகவலை பதிவு செய்யறார். நீங்களும் அதை தொடர்ந்துதான் முன்வைத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா உண்மையில நீங்க கொஞ்சம் அழுத்தமா யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குவான்டிடேட்டிவ் டேட்டாவை வச்சு மட்டும் முடிவெடுக்க வேண்டாம். நீங்க சர்வேல ஒரு சமூகம் எந்த இடத்தில் சமூக பொருளாதார இடத்துல பின்தங்கி இருக்குங்கிற குறிப்பு அங்க வேணும். பிரியன் அவர் வந்து எல்லாம் சொல்லிட்டு வந்தாரு, கடைசியில அந்த பாயிண்ட சொல்லி முடிச்சாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இந்த கவர்மெண்ட் வந்து அந்த சர்வேவை எடுக்க முடியாது? அந்த வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடுக்கும் நீதிமன்றம் வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது சரியில்லைன்னு சொல்லல, சரிதான். ஆனா அதுக்கான நியாயமான தரவுகளை முன்வைக்கணும்னு கேக்குறாங்க. அந்த தரவுகளை இந்த அரசாங்கம் முன்வச்சா
சரியில்லைன்னு சொல்லல, ஆனா இந்த 10.5% டேட்டா எங்கிருந்து வந்துச்சு, இது எதன் அடிப்படையில 10.5% மதிப்பீடு பண்றீங்கன்னு ஒரு கேள்வியை நீதிமன்றம் எழுப்பிச்சு இல்லையா?
ஒரு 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 அந்த கேள்விக்கான தகவலை வந்து அரசு தான் எடுத்து கொடுக்க வேணும். ஏற்கனவே வந்து அதிமுக அரசுல கொடுக்கப்பட்ட அந்த அவசர அவசரமாக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட அந்த இட பங்கீடு முழுமையான விஷயமா போய் சேரல. ஏன் இந்த அரசு அதை செய்யலாங்கிறதுக்காக தான் மருத்துவரையாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திரும்ப திரும்ப சென்று நீங்க தரவுகளை எடுத்து இதை கொடுக்கலாம். இப்பயும் நீங்க அதை நீதிமன்ற தீர்ப்பை வாசித்து பாருங்க. அதுல வந்து இது தவறு என்று சொல்லல, இதுக்கான தரவுகள் வேணும் தான் சொல்றாங்க. இந்த சென்சஸ் இன்னைக்கு தமிழக அரசை நாங்க எடுக்க சொல்லி கேட்கிற சென்சஸ்ல இங்க அதைத்தான் நாங்க கேட்கிறோம். வெறுமனே எத்தனை எண்ணிக்கை தலைகளை மட்டும் என்றதில்லை, அந்த ஒரு மனிதனோட சமூக பொருளாதார நிலை என்னவாக இருக்கிறது, இல்ல இதுவரைக்கும் வழங்கப்பட்ட இடப்பங்கீடுல அவன் அந்த இடத்தை கொண்டு சென்றிருக்கிறானா, போய் சேர்ந்திருக்கிறானா, அதுல எந்த இடமெல்லாம் வேக்கண்ட் ஆயிருக்கு, இந்த தகவல்கள் கொடுக்கணும் தான் கேட்கறாங்க. இது அரசு நினைச்சிருந்தா ஒரு வாரத்திலயோ 2 வாரத்திலயோ எடுத்து கொடுத்திருந்திருக்கலாம். இன்ன வரைக்கும் கொடுக்கல.
சரி, இந்த தரவுகள்ங்கிறது வந்து நீங்க சொல்ற இந்த டேட்டாங்கிறது வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்டு அல்லது ஏற்கனவே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு அந்த இடஒதுக்கீடின் மூலம் பயன்பெற்றவர்கள் குறித்த தரவுங்கிறது வேற.
இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு ஒரு ஒரு
இன்னும் அதற்குள்ளேயே உள்ளே வராமல் இருக்கக்கூடிய, நீங்க ஒரு 10.5ன்னு ஒரு நம்பரை சொல்றீங்கல்ல, அந்த நம்பருக்குள்ள வராதவர்கள் இருக்கிறார்கள்ல, 20% ஏற்கனவே இங்க தமிழ்நாடு அரசுல கொடுக்கப்பட்ட இடத்துல இருந்ததான கேள்வி. ஆனால் நீங்க இதை வந்து கூட்டணும் அப்படிங்கிறதும் இவர்களுக்கென்று தனியாக இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுக்கணுங்கிறதற்கு ஒட்டுமொத்த டேட்டா எடுத்தாதானே தெரியும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றது. அதை மத்திய அரசிடம் கூட்டணி கட்சியிலிருந்து நீங்கள் வலியுறுத்தி இருக்கிறீர்களா?
இல்ல கூட்டணி கட்சியில தொடர்ந்து மத்திய அரசு எடுக்கலைன்னு சொன்னாலும் அதையும் சென்சஸ் எடுக்கலைங்கிறதையும் நாங்க கண்டிக்க தான் செய்யறோம். ஆனா சென்சஸ் உங்க கையில வெண்ணெய் இருக்குங்க, நீங்க எதுக்கு இன்னொருத்தர் வந்து நெய் கொண்டு வரணும்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க? நீங்க கொடுக்கிற டேட்டா நீங்க திரும்பி திரும்பி பொய்யான தகவல்களை இப்ப நீங்களும் சேர்ந்து சொல்லிட்டே இருக்கிறீங்க. நீதிமன்றம் இந்த சர்வே எடுத்தது மூலமா இடம்
ஒரு சின்ன திருத்தம், நீங்களும் சேர்ந்துன்னு எந்த இடத்துல நான் சொன்னது பொய்யான டேட்டான்னு சொல்லுங்க
ஊடகங்களும் சேர்ந்து இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நீதிமன்றம் இந்த நிதிஷ்குமார் சர்வே எடுத்ததுனால கொடுத்த அந்த இடப்பங்கீட தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இல்ல, அவங்க அந்த 65% நீங்க கொடுக்கறதுக்கான ஆதாரங்களை கேட்கறாங்க, அதுவும் சேர்த்து கொடுக்கணும்னு கேக்குறாங்க.
மேடம். சொல்ற மெத்தட் தான் மேடம் வேற.
உங்க சர்வே அதைத்தான் எடுக்கணும்.
அதை தொடர்ந்து அமல்லையே இருக்கலாம்னு சொல்லி இருந்தாதான் அந்த அரசு வந்து அதை அதாவது அந்த நீதிமன்றம் இந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய சர்வேயை அங்கீகரிச்சு நீங்க அதை தொடருங்க அந்த இடஒதுக்கீடுன்னு அர்த்தம். இந்த இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறீங்க, இதை எப்படி நீங்க அமல்படுத்துனீங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்கன்னு கேக்குறதுங்கிறது எப்படி ஒன்னா இருக்கும்?
இந்த சர்வேவை நீதிமன்றம் அங்கீகரிக்கலைன்னு சொல்லல. இந்த சர்வேவை நீதிமன்றம் 2008லயே உங்களுக்கு இந்த நீங்க சர்வே எடுக்கலாங்கிற எல்லாத்துக்கும் உங்களுக்கு இருக்கு, எல்லா உரிமைகளும் இருக்குது. அவர் பெரிய பஞ்சாயத்துல வரைக்குமே இருக்கு. ஆனா அதை நீங்க முறையா எடுத்து சப்மிட் பண்ணுங்கிறதா 10.5% இடஒதுக்கீடுல வந்து சிக்கலே அதுதானே. இது உங்களுக்கான தரவுகள் அரசாங்கத்தை நீதிமன்றம் கேட்கின்ற தரவு.
2021ல வழக்கறிஞர் பாலு இது தொடர்பாக ஒரு நீண்ட, உங்க கட்சியுடைய இந்த கொள்கை சார்ந்து ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடக்கூடிய வார்த்தையானது, கேஸ்ட் சர்வே எடுக்கும் பொழுது, மாநில அரசு எடுக்கும்போது மக்கள் தன்னுடைய சாதியின் பெயரை மாற்றிக்கூட சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து, இல்ல அதை முடிச்சிடறேன், மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து அவர்களோட சாதியையும் கேட்டு பெறும் பொழுது அந்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக இருக்கும் அப்படின்னு அவர் ஒரு பாயிண்ட சொல்றார்.
இது யார் எடுத்தாலும்
அதற்கான வாதம் என்ன? அப்ப
நீங்க ஒட்டு மொத்தமான இந்த அரசியல் போக்கிலேயே இந்த இடப்பங்கீடை முறையாக செயல்படுத்துவதில் எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்குது. அந்த தயக்கத்தை கேள்வி கேட்கிற இடத்துலதான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பயணித்திருக்கு. நானும் அதை புரியுதான் முன்வைச்சேன். இது பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸோ எல்லாருமே பிரியன் சொன்ன மாதிரி அந்த விஷயங்களை தள்ளி போடுவதற்கு இல்லை, இது அரசியலுக்கு எங்களுக்கு வாக்குக்காக மாறாதான் பயத்துல இருக்கிறாங்க. நான் எப்படி கேட்கிறேன், சில விஷயங்கள் எங்க கையில வருது, நாங்க ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற நேரம் வருகிற போது ஏன் அது முதலமைச்சர் கையில இப்படி ஒரு சர்வே எடுத்து கொடுப்பதற்கான எங்களுக்கு இந்த தரவுகள்லாம் இருக்குன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதையே இல்ல அவங்க செய்யட்டும், நீங்க தள்ளி போறீங்கிற கேள்விதான் இப்ப முன்வைக்கிறோம். இந்த இன்னைக்கு போட்ட தீர்மானம் நமக்கு என்ன பதிலை தரப்போகிறது? இந்த தீர்மானம் எங்க பதிவு? நீட்டு சொன்னாங்க, நீட்டு நாங்க வந்தோடனே மாத்திடுவாங்க, இன்னும் அதுக்கானது இல்ல. இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் தமிழக அரசு சொன்ன விஷயத்துல வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி நாம என்ன பலனை தரப்போகிறது என்றால் சட்டமன்றத்துடைய செயல்பாடுகள், அதுடைய உரிமைகள், சட்டமன்றத்துல எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற மனநிலைக்கு நம்ம தள்ளிடப்படுவோம் மாட்டோமா?
நீதி அப்படி நான் அப்படி சொல்ல வரல. சட்டமன்றத்தினுடைய தீர்மானம் மிக மிக முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். ஆனா அதே நேரத்துல உங்க கையில ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. ஒரு சர்வே நீங்க எடுக்க முடியும். நீங்க உங்களுக்கு இந்த 10.5 கொடுக்கோ இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 27% கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதோ நீங்க உங்க சர்வேயை நீங்க நிரூபிக்க முடியும்னா நாம வாதாடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கூட இருக்கும்ல, அதையே நீங்க கை கழுவ வர்றீங்க. அந்த பக்கம் ஏன் நோக்கம் கொஞ்சம் தள்ளி விட்டீங்கிற கேள்வியைத்தான் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் அன்புமணி அவர்கள் நீண்ட பேட்டியை கொடுத்திருக்கிறார். இந்த சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொன்ன இந்த கருத்து உச்ச நீதிமன்றம் இந்த இடஒதுக்கீடு நிதிஷ்குமார் வழங்க கொடுத்த அந்த இடஒதுக்கீடையே தள்ளுபடி செய்ததில்லை. பன்னீர் கொடுத்த 10.5% தள்ளுபடி செய்தது அது இல்லைன்னு சொல்லல. அதுக்கான தரவுகளோடு வாங்க முடிச்சாதான் சொல்றாங்க. தரவுகளை கொண்டு வந்து கொடுங்க, அதை மட்டும் அரசு கொடுத்ததுன்னா எனக்கு முடிச்சிடும் அப்படிங்கிற அடிப்படையில தான்
மேடம், ஒரு எழுத்தாளரா உங்களுக்கு தெரியும் மேடம், நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்டே சொல்லுங்க. நான் முதல்ல அதை வந்து ஸ்ட்ரைக் டவுன்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தினேன். சரி, தள்ளுபடினே எடுத்துக்கிடுவோம். தள்ளுபடிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினப்ப நீங்க சொன்னீங்க, உங்களை போன்று ஊடகங்களும் 10.5% தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க, அப்படி பண்ணல, ஆதாரம் தான் கேட்டாங்கன்னு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, திலகபாமா அவர்களுடைய வார்த்தையிலிருந்தே கேள்வியை வைக்கிறேன், உச்சநீதிமன்றம் 10.5% தள்ளுபடி பண்ணிருச்சுன்னே வச்சுக்கிடுவோம், ஆதாரம் தான் கேட்கறாங்கிறீங்க.
அது இல்லை.
இது ரெண்டுமே நகைமுரணா இருக்கே.
10.5% இடப்பங்கீடு வழங்கப்படலாங்கிறதெல்லாம் சரிதான், வன்னியர்களுக்கு அது வழங்கப்பட்டாலும் சரிதான் தீர்ப்புல இருக்குது. அதை தாண்டி தான் அதுக்கான எப்பயுமே எவ்வளவு கொடுத்தா அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்களுடைய சமூக பொருளாதார ஒவ்வொரு முறையும் ஆணையங்களும் எல்லாம் கொடுக்குற தகவல்கள் அடிப்படையில தான் இந்த இது வழங்கப்படுது இடப்பங்கீடு. அதை கொடுத்ததுக்கு இன்னைக்கு திமுக அரசு ஏன் தயங்குகிறது?
இன்னைக்கு நீங்க அதுக்கே தயங்கிட்டு நீங்க இது இல்ல மத்திய அரசு பண்ணணும், அவங்க பண்ணட்டும், அவங்க பண்ணட்டும் சொல்றது எந்த நியாயம்? முன்வைங்க உங்க
இல்ல, ஒரு பக்கம் நீங்க கேள்வி எழுப்புறீங்க, சரி இங்க ஒரு சர்வேவை எடுக்கிறாங்கன்னு ஒரு வாதத்திற்கு வைத்தோம்னா, இப்ப பீகார்ல எடுத்த நிதிஷ்குமாருடைய சர்வேய அதனால் கிடைத்த பலன் என்ன அப்படின்ற ஒரு கேள்விகள்ல இருந்தே தொக்கி நிற்குது. அது அப்படியே சரி வாதத்திற்கு அது இங்கே தமிழ்நாட்டுல மாநில அரசுக்கு பலன் கொடுக்க போகுது, இங்க வந்து எப்படி இருக்கிறாங்க மக்கள்ங்கிறத ஒரு கண்டறியறதற்கான உக்தி இருக்குன்னு நீங்க இங்க வைக்கிற கோரிக்கை நேற்றைக்கு அமைச்சர் கேட்கிறார் இல்லையா, நீங்க ஏன் வந்து உங்க கூட்டணியில மத்திய அரசிடம் சென்சஸா எடுக்க சொல்றதுல என்ன சிக்கல் இருக்கு?
நீங்க தரவுகளை கொடுத்து
ஏன் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை சார்ந்த விஷயம் தானே, அந்த வலியுறுத்துறதுல இப்போது ஏன் தயங்குகிறீர்கள்னு கேக்குறாங்க.
எதை கூட சிக்கல் இல்லைங்க. இப்ப பாஜக அரசை வலியுறுத்துறது எங்க ஒன்றும் சிக்கல் இல்லை. எந்த இடத்துல சிக்கல் எடுத்து நாங்க சொன்னா பேசுவோம். இன்னைக்கு கொடுத்த அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பேட்டியில மத்திய அரசு இதை செய்யலாங்கிற பேச்சு தான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் அது படி ஒன்றும் மாற்றல. ஆனா உங்க கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கிற போது நீங்க ஏன் அதை பயன்படுத்த தயங்குறீங்கிற கேள்வியை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு முன்னாடி வைக்கிறோம்.
பேசுவோம் பேசுவோம்
10.5% தரவுகளை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றம் சொன்னது உறுதியா இருக்குன்னா நீங்களே இந்த இறுதி வடிவமாயிருக்கு.
பேசலாம்,
அந்த வடிவத்தை நோக்கி இங்கேயே நகர தயாராக நீங்க.
பேசுவோம்.